தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா. பெண்களை காப்பாற்றுவது எல்லோருடைய கடமையாகும். கணவன் தரித்திரனாக இருந்தாலும் அங்கஹீனம் உள்ளவனாக இருந்தாலும் எந்த வகையில் குறை உள்ளவனாக இருந்தாலும் மனைவியை காப்பாற்ற வேண்டும். மனைவியினால் புத்திரர்கள் பிறப்பார்கள். ஆதலால் அவளால் தான் வம்சம் விருத்தியடைகிறது. மனைவியின் நற்குணங்களால் தான் வம்சத்தின் நற்பெயர் நிலைநாட்டப்படுகிறது. மனைவி உடனிருந்து தர்மத்தை நடத்துவதால் தான் ஒருவன் மேன்மையடைகிறான். ஆகவே தன்னையும் தன் தர்மத்தையும் காப்பாற்றிக் கொள்வதற்காக மிகவும் சிரமப்பட்டேனும் மனைவியை மிகுந்த முயற்சியுடன் ரட்சிக்க வேண்டும். கணவனின் சொரூபத்தையே சுமந்து மகனாக பிறக்க வைப்பதால் மனைவி ஜாயா என்ற பெயரில் அழைக்கப்படுகிறாள். பெண்களாக காப்பாற்றுதல் திருக்குறள் பெண்களை பற்றி சொல்லும்பொழுது சிறை காக்கும் காப்பவன் நிறை காக்கும் காப்பே தலை என்று பெண்கள் தங்களையே தான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதை அறிவுறுத்துகிறார். பெண்களை காப்பாற்றுதல் என்பது அவர்களை பலவந்தமாக பூட்டி வைப்பது அல்ல. சில உபாயங்களால் அவர்களை காப்பாற்ற வேண்டும். தனத்தை சேர்த்து வைக்கவும் தேவையானவற்றுக்கு செலவிடவும் அவர்களுக்கு சுதந்திரம் இருக்க வேண்டும். இதை பிரதானமாக மனைவிதான் பார்த்து கொள்ள வேண்டும். கணவன் சம்பாதித்து கொண்டு தரும் தனத்தை சிக்கனமாக செலவு செய்து மிகுதியை சேர்த்து வைக்க வேண்டும். இது மனைவியின் கடமை. வீட்டை சுத்தமாக வைத்திருத்தல், தன்னையும் வீட்டையும் அலங்காரமாக லட்சுமிகரமாக வைத்திருப்பதும் மனைவியின் கடமையாகும். களைத்து வரும் கணவனுக்கு உணவளித்து பணிவிடை புரிவதும் மனைவியின் கடமையாகும். சமையலும் சமையல் சாதனங்களும் நல்லபடி இருக்க செய்வதும் மனைவியின் கடமையாகும்.
காவல் போட்டு பெண்களை காப்பாற்ற முடியாது. தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்பவர்களே உண்மையில் நன்கு காப்பாற்றப்படுபவர்கள். பெண்கள் மது அருந்துதல், தீயோர் சேர்க்கை, கணவனை விட்டு விட்டு விலகியிருத்தல், வேலை எதுமின்றி ஊரை சுற்றுதல், தூக்கம், பிறர் வீட்டுக்கு போய் நாட்கணக்கில் இருத்தல், இந்த ஆறும் ஒரு பெண்ணை தூற்றுதலுக்கு ஆளாக்கும். பானம் துர்ஜன சம்சர்கா பத்யாச்ச விரஹோ அடனம் ஸ்வப்னோ அந்யகேஹே வாசது நாரீஸ் தூஷண நிஷட்டு. இந்த ஆறு குணங்களையும் பெண்கள் தவிர்க்க வேண்டும் என்பதை மனுவானவர் பழைய காலத்திலே பெண்களுக்கு வழங்கிய ஒரு அறிவுரையாகும். இந்த காலத்தில் எல்லோரும் ஆண் பெண் எல்லோரும் வேலைக்கு சென்று வருவதால் முடிந்த அளவிற்கு மேற்படியான அறிவுரைகளையும் ஏற்றுக்கொண்டு காலத்தில் நடத்தி கொண்டு நல்ல தம்பதிகளாக, நல்ல மனைவியாக, நல்ல கணவனாக வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். நாராயண நாராயண.